வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு சின்ன உண்டு என்னென்றால் ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் உண்டு ஷேர் பண்ண லங்கா லங்காசிரியாலம் மற்றது ஐபிசி தமிழ் போன்ற ஊடகங்கள் சொல்ல வைக்கமாக இருக்குது அப்படியான ஒரு ஒரு சில வங்குரோத்து மனப்பான்மையுடைய உண்மையாக அது தமிழற்ற சொத்து சம்பந்தம் ஆராய்வம் அது வந்து எனக்கு என்ன அரெஸ்ட் பண்ணினது போலீஸ் ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ணது அதெல்லாம் போய் அப்படி நான் நடக்கல நானாகவே பாராளுமன்ற சாரி பாராளுமன்ற பழகிட்டு நானாகவே நீதிமன்றம் போனால் நீதிமன்றத்தில் வழக்குகள் நடந்தது வழக்குகள் முடிய பெயில் தரப்பட்டது அந்த பெயில் தரப்பட்டதன் பிறகு நான் இன்று கொழும்பு நோக்கி கொண்டு கொண்டிருக்கிறேன் நான் ஒரு தனிமை விரும்பி உங்களுக்கு எல்லாருமே தெரியும் ஸோ சில பல தகவல்கள் கொண்டு அவையெல்லாம் போய் முக்கியமாக ஐபிசி ஊடகம் சம்பந்தமா சொல்ல வேண்டியது பொய்யான தகவல்கள் நன்றி வணக்கம் தனிப்பயணம் எவ்வளவு நாட்கள் இருக்கிற எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது ஆனால் இருக்கின்ற நாட்கள் என்று தேசிய தலைவனுக்கும் என்னை இதுவரைக்கும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற தெய்வங்களுக்கும் உண்மையாக இருப்பேன் இடையில போலீசார் மறைத்திருந்தார்கள் அதை நீங்கள் கேட்டிருக்கலாம் அதில் அவர்கள் என்ன கேட்டார்கள் அப்புறதுதான் என்னுடைய அந்த விஐபி லைட்டை பார்த்தபோது அவர்கள் மறைத்திருந்தார்கள் சில பேர் பொய்யாக விஐபி லைட் போட்டு போறது தானே ஸோ அவர்கள் கதைத்த விதத்திலிருந்து விளங்கி இருக்கும் எல்லா சிங்கள மக்களும் கூடானவர்கள் அல்ல கூடா அதாவது வந்து சிங்கள தோசை சொல்றாண்ட ஹெம சிங்கள மினுசுமே பிரரதிக்காரி அக்னவே ஹெம தெமல மினுசுமரதிகாரியானவை அப்படி நாங்கள் அவர்களுடைய மொழியில் கதைக்கும் போது அதுக்குரிய மரியாதை இருக்கிறது அப்ப இல்ல பாஷா கதாகர்னும் கூட டடி ரிஸ்பெக்ட்க் ஹெ மமனகிதாන්නේே இ சராட் அப்பே ரட்ட கொடகண்டோண்ண பாஷாபா உள்ள ஜாதிவாதி ஜாதிவாதி வேருமக் நதிகரண்டோனே இத்த கூட. அபிதம தம்மா வனஸ்கரண்டுப தங்கள் வந்துங்கள நாட்டை முன்னும் கொண்டு போனுமனு சொன்னால் இனம் அதமொழி சார்ந்தே ஒரு ஒட்டுமே கொண்டு வரவேணும் அதை எங்கள பலத்த அரசியர் வாதி செய்யவிடம் மண்ணம் ஆனா நாங்க செய்வம் என்ன விட்டிீ என்ன நாங்க செய்வம் கூட என்னை ஒரு கிரிமினல் என்று பேசி இருந்தார்கள் எங்க எப்படி என்று நான் பேச கூட உங்களுக்கு கிரிமினல் தான் ஆனால் எங்களுக்கு தெய்வம் நன்றி வணக்கம் நீங்க தேடி பாருங்கோ எங்க என்ன என்று பேசினார்கள் என்று அதை பேசும்போது உயர் சபையில் இருந்த ஒருவர் கூட அப்படி பேசுவது குற்றம் என்று சொல்லியும் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக என்னை கிரிமினல் கிரிமினல் என்று பேசிக்கொண்டே இருந்தார்கள் அதை நான் சிரித்தவாறு கேட்டுக்கொண்டிருந்தேன் ஒரு மக்களுக்காக போராடுகிறவன் வந்து ஒரு கிரிமினலாக இருந்தால் அந்த கிரிமினலாகவே சாவதற்கு தயாராக இருக்கிறேன் இது ராமநாதன் அர்ச்சுனாவின் அரசியல் நன்றி வணக்கம் ஒரு பொது வாழ்க்கையில வந்து ஒருத்தன் போராடுகின்ற போது வேலையை இழக்க வேண்டி வரும் இதுவரை காலம் ஒரு வைத்தியராக இருக்கில்ல என்ன யாராவது பேசினா அடே என்று பேசினா கூட எனக்கு கவலையா இருக்கும் சேர்ந்து நீ ஒரு பைத்தியம் சொல்லும் போது தெல்லிப்பலைக்குள்ள போய் அப்பாயின்மெண்ட் செய்த நாட்கள் ஞாபகத்துக்கு வருகிறது தெல்லிப்பலை வைத்தியசாலையில் அங்கோட வைத்தியசாலைக்கும் போய் வந்திருக்கிறேன் இணைக்கத பத்தி கவலை இல்லை எப்போதும் நீங்கள் ஒரு சமூக நோக்கத்தோட நல்ல நோக்கத்தோட பயணி கேக்க உங்களை இழுத்து விழுத்துறதுக்கு ஆக்கள் ரெடியா இருப்பினும் ஆனால் என்ன விரைச்சு இப்ப ஒரு ஆறு மா ஆறு வயசு பிள்ளைக்கு டிசிசி மீட்டிங் என்னன்னு தெரியும் ஒரு பாமர மக்களுக்கு எவ்வளவு காசு ஒதுக்கப்படுறது தெரியும் இனித்தான் எங்கட ஜால் கனவு பால் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எங்க கொடுத்திருக்குது எங்கட சிறிய தேட்டர் ரெங்க கொடுத்திருக்கு தேட போறோம் என்ன அத அனுர அரசாங்கம் தேடுகிறோம் என்று சொல்லி அரசாட்சிக்கு வந்துட்டு இப்ப நான் தேட வழி கிடைக்க எனக்கு எதிர அணிக்கணும் சக பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களுடைய சித்தப்பா வந்து முகபுத்தொழில் இருக்கிறார் அர்ஜுனா ஆண்டிகளின் செல்ல பிள்ளையன்று உண்மைதான் என்னுடைய அக்காக்களுக்கு நான் செல்ல பிள்ளை தான் அதுல எந்த சந்தேகமும் இல்லை ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய சித்தப்பா வந்து தன்ட தம்பி தன்னை பிள்ளை என்று பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களுடைய படங்களை பகிர்ந்து போட்டு ஒரு இடத்துல வந்து சம்பந்தப்பட்ட ஒரு வைத்தியர் என்ற பதிவுக்கு கீழையும் தன்னுடைய சொந்த பதிவுக்கு கீழையும் ஆண்டிகளின் செல்ல பிள்ளை என்று சொல்லி எழுதியிருக்கல உங்கள ரஜீவனை என்னுடைய புறம்பெயர் மக்கள் ஒரு நாளுமே செல்ல பிள்ளையா வச்சிருக்க போறீங்க அது இளங்குமரனா இருக்கட்டும் ரஜீவனா இருக்கட்டும் என்ன மீட்டிங் தெரியாம தெரியாமா என்னென்ன கலைக்கிறாங்க கேட்டாங்களே தான் நாங்க பாராளுமன்றம் அனுப்பி இருக்கிறோம் எனவே

சொல்ல ஆக்கிரமிப்பாக பையன் எனக்கு அப்பா அடிக்கடி சொல்லுவார் நான் உன்ன பேரி கூடாம கதைக்கிறார்கள் பொறி பண்ணாத கதைக்கிறவன திரும்பி பாரு திரும்பி பார்த்தேன் ஏராளமாக இருந்தது நான் அதை கதைக்க விரும்பல அந்த உயரிய சபையில் இருந்த உயரிய பெரிய ஆளுக்கும் தெரியும் அது தவிர அவையுடைய வரலாறுகளும் தெரியும் இதே தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இதையும் சொல்றேன் சும்மா மேலால நீங்கள் ஜாயின் பண்றதுக்கு நான் பொறுப்பு இல்லை தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு யார்ப்பாணம் இந்து சேர்ந்த நாள் ரெண்டாயிரமாம் ஆண்டு லண்டன்ல இருந்து குடும்பமா வந்து சேர்ந்தவன் அவைக்கு போராட்ட இப்ப நாற்பது நாள்ல இருந்து வருது காய்கறம் அதுக்கு போராட்ட என்னன்னு தெரியாது தேசிய எங்கண்ட எங்கெண்டபடியா ரத்தம் போன வரலாறு தெரியாது ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அவ வந்து வழக்குகள் எடுத்து செஞ்சுவ ஏன்னு சொன்னா தேசியத்தை கேட்டு கொண்டு ட்ரை பண்ணி கொண்டு அனுமதி என்ன தாங்காமலே அழுக போயிட்டது என்னன்னா நீங்க அந்த வேலையை உணர்ந்திருக்கணும் அந்த கஷ்ட தெரிஞ்சிருக்க வேணும் எல்லாரும் என்ன திட்டுற நேரம் நான் ஜோசிக்கிறது இப்படித்தானே அவங்களை இந்த டிவியல் நீங்க அவங்க இப்ப இல்லாம போயிட்டாங்க காணாம போயிட்டாங்க மண்ணுக்குல போயிட்டாங்க இப்ப அவங்க அந்த எலும்புகளும் இருக்காது ஆனா அந்த ஆன்மா தொண்டு நாங்கள் வந்து இந்துவா இருக்கலாம் முஸ்லீமா இருக்கலாம் கிறிஸ்டியனா இருக்கலாம் அவங்களுடைய ஆன்மா என்று இப்படி நான் ஓடி பயப்படுத்தக்கூடாது அவங்களுடைய ஆன்மா அண்ட் ஒன்று இருக்கு அந்த ஆன்மா வந்து ஒரு சக்தி வெளியது அதை எங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கு நாங்களே சயின்ஸ்ல வந்து சொல்றோம் நாங்கள் ஒரு வைப்ரேஷனுக்குள்ள தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஸோ அவர்கள் கதைத்து அவர்கள் தோளில் தாங்கிய அவர்கள் காயப்பட்ட போது கத்திய வெளிகள் என்று வைப்ரேஷன் நாங்கள் பயணித்து பயணித்துக் கொண்டிருக்கிற பாதைகள் கூட எப்பவுமே இருக்கும் நாங்கள் இருக்கிற வீடுகள்ல இருக்கும் நாங்கள் அல்ற கிணத்து தண்ணியில ஒரு காலத்துல அவங்க கூட்டமான தண்ணியில அது கேட்ட அவங்களுக்கு கவலை வரும் கூட்டமா நின்று ஒரு கட்டமைப்பு இல்லை எல்லாருமா சேர்ந்து ஒரு முப்பது பேர் ஒருவாளி வாலி தண்ணியில குளிச்சிருப்பாங்க அந்த உணர்வு இடம் சற்று சிந்திட்டு பாருங்கோ உங்களுக்கு தெரியாட்டி அது சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவர்கள் கேட்டு பாருங்கோ தேசியம் கதைச்சு தமிழ் அடக்கிறதுக்கு ரெடியாகும் இல்லை மக்கள் அடக்கிறதுக்கு ரெடியாகும் இருக்கு இல்லை அதே நேரம் தேசியம் கதைக்காம அபிவிருத்தி என்று கதைச்சு ஏமாற்றதுக்கு ரெடியா இல்லை சில நேரம் நானே யோசிக்கிறேன் நான் என்னை அறியாமலே என்னுடைய தகமைக்கு மேலதிகமாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன் எப்படி என்றது அதைத்தான் அந்த நாற்பத்தி மாதிரி நாங்கள் பேஸ்புக்கையும் வாட்ஸ்அப்பையும் பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஒரு காலத்துல தனி இருட்டுகள்ல பாம்பு அடிக்குமோ முதல அடிக்குமோன்னு தெரியாம அவங்க மண்ணுக்குள்ளால சேர்த்துக்குள்ளால தவண்டு உருண்டு போய் செய்த சாகசங்களை ரெண்டாயிரத்துக்கு பிறந்த பிள்ளை

ஒரு மூளையில் இருந்தவன் எழும்பி நின்று கேள்வி கேட்கிறான் போது தாங்க கஷ்டமா தான் இருக்கும் தம்பி டோக்டர் அப்பாவும் ஒரு என்ன இவர் வந்துட்டார் சனமெல்லாம் இவர் பத்தி கதை பல ஆளம் என்ன படித்தானே கதை கொண்டாடு திட்டா செய்யறது நான் நீங்க சொல்லி ஒரு தாள் ஒரு குறிப்பிட்ட சில சமூகங்கள் சமூகம் சொல்லு ஆக்கள் இல்ல ஒரு தொழில் வர்க்கம் வைப்பாங்க வைத்தியர்கள் அல்லது யாரோ ஒரு நாலஞ்சு பேட்ட தாழ்வு மனப்பான்மே எனக்கு எம்பி சந்தோஷமா இதே இப்படியே கொஞ்சம் தொடர்ந்து நாலஞ்சு பேர் பேர்ல புண்ணியம் கிடைச்சிட்டு அடுத்த வருஷம் எம்பியா வந்துருவாங்க நீங்க இப்படி ஏதாண்டிருப்பீங்க உங்கட உங்களோட ப்ரொஃபைல் வந்து எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது லைக் கூட இருந்தது இப்ப ஆயிரத்தி இருநூறு லைக்ல இருக்குது சட்டம் போகும்போது எது ஒட்டு ஆனா இதே நானே ஒரு வசனத்தை வாஜ்தி சொல்றேன்ட்டா ஒரு லட்சம் பேர்